அடுத்தது விழாநாயகன்
ஃபோன் கொடுத்த ஒரு ஆளாக காணோம்.
திரு முத்துசாமி அவர்கள் ஏற்புரை. எங்கள் கதை சொல்லி கடைசி கதை அவரோட ரிட்டையர் லைஃப் முன்னாடி பிஹெச்டியின் கடைசி.
அன்பார்ந்த சகோதரர்களே, தம்பிகள்லாம் பேசுனீங்க. இவங்களுக்கெல்லாம் காரணம் இறைவனுடைய அனுகிரகம், பெற்றோர்கள் செய்த புண்ணியம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் கூடி வந்ததுனால இப்படிப்பட்ட நிலை எனக்கு கிடைக்கும். நம்ம தம்பி இதில் எழுதியிருக்காங்க, தர்மோ ரட்சித ரட்சிதக, அறம் காக்க அறம் நம்மை காக்க. தர்மத்திற்காக நம்ம வேலை செய்தோம்னு சொன்னா தர்மம் நம்மளை காப்பாற்றும். அடியார் பெருமக்கள் சொல்றார்கள், என் கடன் பணி செய்து கிடப்பதே நின் கடன் அடியேனையும் தாங்குதல். என் கடன் என்ன? வேலை செய்யறது. இறைவனுடைய வேலை என்ன? என்ன காப்பாற்றுறது. என் கடன் பணி செய்து கிடப்பதே நின் கடன் அடியேனையும் தாங்குதல். என்னை காப்பாற்றுற வேலை உன்னுது, என்னை பற்றி அதை நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் என் வேலை வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதனால் இங்கே வரும்பொழுது நான் அந்த பழைய ஃபோட்டோ போட்டேன்னே, நான் பாக்கியராஜ் ரசிகன். என்ன மாதிரி பேர்ல எல்லாம் பாக்கியராஜ் ரசிகன். ஏன்னா கோயம்புத்தூர்காரரு, கொங்கு தமிழ் பேசுவார், அது எனக்கு பிடிக்கும். ஏன்னா காமெடியனாவே நான் கற்பனை பண்ணிக்குவேன். எனக்கு வந்து நான் ஒரு காமெடியனாவே கற்பனை பண்ணிக்குவேன் என்ன. அதனால் அவருடைய காமெடி எனக்கு பிடிக்குங்கிறனால பாக்கியராஜ் மேலே எனக்கு ஈடுபாடு ஜாஸ்தி. 1984 செப்டம்பர் 12, 13 இங்கே ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அதனால் 5 பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டாங்க. நம்ம தமிழ்ச்செல்வன்லாம் கூட அதனால் பாதிக்கப்பட்டார். அப்போ தான் நாங்கள் தொழிற்சங்கங்களை சேரணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அது வரைக்கும் நான் தொழிற்சங்கத்து ஈடுபாடெல்லாம் கிடையாது, பொது வாழ்க்கை ஈடுபாடு கிடையாது. ஐடிஐ படிக்கும்போது பெருந்தலைவர், ஹைஸ்கூல் படிக்கும்போதே பெருந்தலைவர் காமராஜர் மேலே எனக்கு ஒரு ஈடுபாடு. நான் 75ல் எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது, 11th SSLC படிக்கும்போது காமராஜர் இறந்துட்டார். ஒரு வாரம் மனசு துக்கப்பட்டது. அப்படி அவர் மேலே ஒரு ஈடுபாடு. காமராஜருக்கு பிறகு அவருடைய தொண்டர் அப்படிங்கிற முறையில் குமரி அனந்தன் மேலே எனக்கு பெரிய ஈடுபாடு. ஏன்னா அவருடைய தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்போ அந்த காக்கா தேக்கா அதெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு. இங்கே வந்து தொழிற்சங்கத்தில் சேரணும் அப்படிங்கும்போது இங்கே நம்ம இருந்தார் ஏற்கனவே பாலு. நாங்கள் 2 பேரும் என்ன அப்ரண்டிஸ் பேர்லேருந்து ரூம்மேட். அதனால் நாங்கள் அந்த செப்டம்பர் 12, 13, 14ஆம் தேதி மிகப்பெரிய போகிறோம். அந்த இப்போ ஸ்டோர் மாதிரி போட்டிருக்காங்க ஹாஸ்டலுக்கு பின்னாடி. அந்த இடத்துல பெரிய போலீஸ் கேங் நிற்கிது. நாங்கள் 6-2 முடிச்சுட்டு சைக்கிளை மிதிச்சுட்டு பயந்தே போகிறோம். இந்த போலீஸ்காரன் ஏன்னா டவுன்ஷிப்பில் அட்டி அன்னைக்கு காலையில் அவ்வளோ நடந்திருக்கு, 24 பில்டிங்கில் அவ்வளோ தாக்குதல் நடந்திருக்கு. அடிக்கலாம் தொழிலாளி, அவ்வளோ வெறியில் இருக்காங்க போலீஸ். நம்ம கூட யூனியனில் சேரணும் அப்படின்னு. அப்போ எந்த யூனியனில் போகலான்னு அப்படி பேசிட்டு போகிறோம். அப்போ எனக்கு காமராஜர் மேலே பேர் இருந்த ஆள் ஈடுபாடு இருந்ததுனால அப்போ காமராஜரை கொண்டாடக்கூடிய தொழிற்சங்கத்தில் சேரணும்னு நான் சொன்னேன். அப்போ பாலு சொன்னால், வேணா வேணாம், ஒரு மத்திய தொழிற்சங்கம் இருக்கு, அதுல சேர்ந்துக்க, நம்ம சேருவோம். அது டெல்லியில் அப்போ வந்து பெரிய வலுவா இருக்கு, அவங்க கொஞ்சம் நேரம் இருப்பாங்க அப்படின்னு. சரி சேர்ந்துட்டா போச்சு அப்படின்னு. மறுநாளே இங்கே ஒருத்தர் வந்துட்டார். நானு, ஜி பாலு, ஜனார்த்தனம் சூப்பர்வைசராக இருந்த 3 பேர் ஒரே நாள் யூனியன் இருந்தார். அப்போ தொழிற்சங்கம்னா என்னன்னு தெரியாது, பிஎம்எஸ்னா என்னன்னு தெரியாது. அதில் என்னாச்சு, ஒரு வருஷம் போனோடனே செயற்குழு உறுப்பினர் போடணும்னாங்க. வெங்கடாச்சலம் நீங்கள் கட்டிங் செக்ஷனில் இருந்தார், நேற்று வந்திருந்தார். அவரை கௌரவப்படுத்தணும்னு நினச்சா அதுக்குள்ளே போயிட்டார். ஒரு வருஷம் போனோன்னா பாலு என்னை கூப்பிட்டு, ஐயா ஒரு செயற்குழு நான் உறுப்பினர் போடணும் நம்ம பேருக்கு, நீ இருக்கியா நீ இருக்கியான்னு கேட்டார். பாலு சொல்லிட்டான், எனக்கு வேண்டாம், நீ போய் இவனை வச்சுக்கங்க அப்படின்ட்டான். பாலு சொல்லிட்டு போயிட்டார். உடனே என்ன கமிட்டி மெம்பரை போட்டாங்க. 1986 ஜனவரி 26 நம்ம ட்ரைனிங் சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு அந்த லைப்ரரி ஹாலில் தான் நடக்கும் ஜெனரல் பாடி மீட்டிங். அப்போ கம்யூனிட்டி ஹாலெல்லாம் கிடையாது. பிஎம்எஸ் போராடினால தான் கம்யூனிட்டி ஹாலே வந்து பிஎம்எஸ்க்கு தொழிற்சங்க நடவடிக்கைக்காக கம்யூனிட்டி ஹால் கட்டினாங்க பிஎம்எஸ் ஆல. அங்கே தான் நடக்கும். அங்கே செயற்குழு உறுப்பினர் போட்டாங்க, நோட்டீஸில் வந்துருச்சு பேர். அப்போ இங்கே நிறையா இடதுசாரி சங்கங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி. உடனே என்னை போட்டு புட்டுக்குனாங்க பாருங்க, எல்லாம் கேள்வி மேலே கேள்வி. ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்துட்டு, ஆர்எஸ்எஸ்ன்னு என்னன்னு தெரியாது. ஜனார்த்தன்கிட்ட போய் கேட்குற ஆர்எஸ்எஸ் என்னங்கன்னு. இந்த பெந்தகோஸ்துன்னு கிறிஸ்டின் ஒரு அமைப்பு இருக்குல்ல, அது மாதிரி இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, அவ்வளோதான் சொன்னார். இந்த கேள்விகள் வர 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 கேள்விக்கு பதிலை தேடி போனேன். அப்போ ஒருத்தர் வந்தார், ஒரு நிகழ்ச்சிக்கு வாங்கினார். அப்படியே ஆர்எஸ்எஸ்குள்ளே போனேன். இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கு. இது தொழிற்சங்க வரலாறு சொல்கிறேன். அங்கெல்லாம் போனதுக்கு பிறகு என்னுடைய அந்த பழைய சினிமா கற்பனை அது இதெல்லாம் மாறி, வாழ்க்கை பற்றி இருந்த கற்பனை எல்லாம் மாறி, ஒரு வேலை அப்படின்னா ஒரு மனிதன்னா எப்படி வாழணும், எதற்காக வாழணும், அங்க கத்துக்கொண்டதுதான் இப்ப இவ்வளவு சொன்னாங்க இல்லையா, நிறைய கதை சொல்லுவார், அது சொல்லுவார். அவர்கள் சொன்னது நான் முன்னாடி சொன்னேன், அறம் காக்க அறம் நம்மை காக்கும். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான உதாரணம். குருக்ஷேத்திர போர் தயாராயிடுச்சு. குருக்ஷேத்திர போருக்கு களப்பலி கொடுக்கணும். முதல்ல களப்பலி கொடுக்கணும், ரெண்டு தரப்புலையும் கொடுக்கணும். தேதி முடிவு பண்ணிட்டாங்க, அமாவாசை அன்னைக்கு கொடுக்கணும். நகுலன் கிட்ட போய் கேட்டோம்னா நகுலன் சகாதேவனை ஜோசியம் பார்க்குறாரு, சொல்லிவிட்டு அமாவாசை அன்னைக்கு கொடுங்கன்னு. அமாவாசை வந்துருச்சு. இங்கே களப்பலி கொடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு சில அங்க லட்சணங்கள் இருக்கு. முடி வந்து நம்மளுக்கு இப்படி இருக்கு இல்லையா, அவருக்கு இப்படி இருக்கணும். திருமணமாக இளைஞனாக இருக்கணும். அப்படின்னு சொன்னா யாரை களப்பலி கொடுக்குறா? அந்த அங்க லட்சணம் சர்வ லோக சர்வ லட்சணம் நிறைந்த ஒருத்தனை களப்பலி கொடுக்கணும். அந்த களப்பலி கொடுக்கும் போது தேடும் போது அர்ஜுனனுக்கும் நாககன்னிக்கும் பிறந்த அரவான் இருக்கான். அவனை தான் களப்பலி கொடுக்கணும். 16 வயது இளைஞன் எப்படி அபிமன்யோ அது மாதிரி அரவான் களப்பலி கொடுக்கணும். கூப்பிட்டு நீ தான் களப்பலி ஆகணும் அப்படின்னு. அப்போ அரவான் சொல்றான், நான் திருமணமே பண்ணிக்கல, இல்லற வாழ்க்கைன்னா தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாம நான் பாட்டு செத்து போயிட்டேன்னா நல்லா இருக்காது, எனக்கு திருமணம் செய்யுங்க, மறுநாள் நான் களப்பலிக்கு தயார். இன்னைக்கு கல்யாணம் நாளைக்கு மரணம்னா யார் பொண்ணு கொடுப்பா? யாரும் கொடுக்கல. இதுதான் இறைவனுடைய சங்கல்பம். நீ தர்மத்திற்காக உன்னை இழக்க தயாரானேனா, நல்லதுக்காக உன்னை தியாகம் செய்ய தயாரானேனா, இறைவன் எந்த இடத்துக்கும் இறங்கி வருவான். அப்போ கிருஷ்ணனே பெண்ணாக மாறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அரவாணியை. அரவானை கல்யாணம் பண்ணி ஒரு நாள் இருந்து மறுநாள் அரவான் களப்பலி ஆகிறார். களப்பலி எப்படி ஆகிறாரு தெரியுமா? ஒவ்வொரு அங்கங்களாக வெட்டி யாக குண்டத்துல தானே தூக்கி போடுறான். அப்படி தியாகம் பண்றான். தியாகம் பண்றதுனால இறைவனே பெண்ணாக மாறி வர்றான். இன்னைக்கு அரவாணின்னு சொல்றோம் இல்லையா திருநங்கைகளை, அதுக்கு காரணம் கிருஷ்ணருடைய வம்சம் அவங்க. ஆக நீங்க தர்மத்திற்காக வாழ்ந்தால் இறைவன் எந்த நிலைக்கும் நம்மளை காப்பாற்றுவதற்காக வருவான். அதுதான் இந்த வாழ்க்கை. ஆக நம்ம என்ன பண்ணணும்? தர்மத்திற்காக வாழணும், தேசத்திற்காக வாழணும். சிருங்கேரி சங்கராச்சாரியார் அவர்கள் ஒரு முறை பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். நம்ம என்ன பண்றோம்? கோயில் அபிஷேகம் பண்றோம், ஏதோ பூஜை பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும் சொல்லக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு நான் இதை செய்தேன்னு சொன்னா இறைவனை நீ கடன்காரனாக்குகிறாய், கடனாளி ஆக்குகிறாய். ஒரு பூஜை பண்ண நான் இறைவனுக்கு பூஜை பண்ணிட்டேன்னு சொன்னா அந்த இறைவனை உனக்கு கடன்காரனாக்கிறாய், கடனாளி ஆக்குற. சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம வந்திருக்கக்கூடிய தேசத்திற்காகவோ இந்த கம்பெனிக்காகவோ நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் இவங்க சொன்னாங்க இல்லையா, இது சொல்லக்கூடாது, அப்படி நினைக்கக்கூடாது அப்படி சிருங்கேரி சங்கராச்சாரியார் சொல்லி நான் அதை செஞ்சுட்டேன் நான் அதை செஞ்சுட்டேன், எதுவும் நம்ம செய்யலை, அது தானா நடக்கு, அது பாட்டுக்கு நடக்கு. இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நம்ம பரமபத விளையாட்டு இருக்கு இல்லையா, பாம்பு ஏணி இதெல்லாம், அந்த பரமபத விளையாட்டை இறைவன் விளையாடுகிறான். அந்த கட்டை உருட்டி போடுறான், அவனே காய நகர்த்துறான். நம்ம செய்த கர்மா நல்லா இருந்தா ஏணியில ஏறி மேலே போறோம், நம்ம கர்மா மோசமா இருந்தா பாம்பு வாயில் விட்டு கீழே வந்துடுறோம். இப்படியே நம்மளுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களுக்கு இருக்க காரணம் என்ன? நம்ம செய்த கர்மா. ஆக வாழ்க்கையில நம்ம எல்லாரும் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். கண்ணதாசன் சொல்றார், ஆங்காலத்தே அவையவையாகும், பூங்காலத்தே பொருள் புகழ் போகும், பூங்காலத்தே புது புது மலர்கள் பொலிவன ஒன்றே புதியன மலர், சேர்வன யாவும் உன் சிறப்பு திறமையால் என்றாம், செல்வன யாவும் சிறுமையால் என்றாம், ஊர்வன பரப்பன உயிர் வாழ்வனவென மண்ணிடை பிறப்பன வாழ்வன இறப்பன இடைப்படும் நாட்களில் இன்பமும் துன்பமும் பெறப்படும் அவைவே பெருக்கிய ஜாதகம். ஏறுவர் இறங்குவர், இறங்குவர் ஏறுவர், காரணம் யாதனும் கடிதம் ஒன்று இல்லையால் கடவுளின் விதி என கலருவல் இல்லையால், விதி எனும் ஒன்றை நீ வெல்வதும் ஒன்றுகான், வெல்வதும் விதி என வேதன் வகுத்ததான். நன்மைகள் தீமைகள் நடப்பன யாவையும் சக்கர சுழற்சியில் சமமென கருதினி, அழுவதேன் துடிப்பதேன் ஐயமேன் அச்சமேன், எழுவதும் விழுவதும் இயற்கை என்றார்கள். இன்று நீ நாளை நீ என்றும் நீ என்றிரு, நன்று சொல் நன்று செய் நடத்து உன் வாழ்க்கையை, வாழ்வதே முடிவென வாழ்ந்திட துவங்கினால் நெஞ்சமுன் சன்னதி நித்தமும் நிம்மதி. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி கதர்னானே கண்ணதாசன், எங்கே மனிதர் யாரும் இல்லையே அங்கோர் எனக்கு ஒரு இடம் வேண்டும் கேட்டான். அந்த கண்ணதாசன் சொல்றா, இன்று நீ நாளை நீ என்றும் நீ என்றிரு, நன்று சொல் நன்று செய் நடத்து உன் வாழ்க்கையை, போவதோர் நாள் வரும் போனவினால் இவன் ஆவதோர் பொருளில்லை அறிவினை சத்தியம். நன்று சொல் நன்று செய் நடத்து உன் வாழ்க்கை, வாழ்வதே முடிவென வாழ்ந்திட துவங்கினால் நெஞ்சமுன் சன்னதி நித்தமும் நிம்மதி. அதாங்க வாழ்க்கை. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறீங்க. வாழ்க்கைங்கிறது அதுதான். அதே கண்ணதாசன் சொல்றா, பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன், பிறந்து வாரனை இறைவன் பணித்தார். பாசம் என்பது யாதனை கேட்டேன், பகிர்ந்து வாரனை இறைவன் பணித்தார். அன்பு என்பது யாதனை கேட்டேன், அளித்து பாரனை இறைவன் பணித்தார். கல்வி என்பது யாதனை கேட்டேன், கற்றுப்பாரனை இறைவன் பணித்தார். இளமை என்பது யாதனை கேட்டேன், இருந்து வாரனை இறைவன் பணித்தான். மனையாள் சுகமனில் என்னென்ன கேட்டேன், மணந்து வாரனை இறைவன் பணித்தார். பிள்ளை பேரனில் என்னென்ன கேட்டேன், பெற்றுப்பாரனை இறைவன் பணித்தார். முதுமை என்பது யாதனை கேட்டேன், முதிர்ந்து வாரனை இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதனை கேட்டேன், வாடிப்பாரனை இறைவன் பணித்தான். இறப்பின் பின் வருவது ஏதன கேட்டேன், இறந்து வாரனை இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் உணர்வது வாழ்வெனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். கடைசியா கேட்கிறேன், இத்தனை அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும், நீ இருக்கியா? அனுபவித்தேதான் உணர்வது வாழ்வெனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றார். ஆக இதுதாங்க வாழ்க்கை. கண்ணதாசன் சொன்னது. எனக்கு கண்ணதாசன் தான் பெரிய கைடு. கண்ணதாசன் என்ன எல்லாம் சொல்லுவா, கண்ணனுக்கு கண்ணன் வந்து பெண்கள் இதா இருப்பார், அதனால கண்ணதாசன் பேர் வச்சு. அப்படி இல்லை. உலகத்துல மிகப்பெரிய ஆற்றுப்படுத்துதல் முதல் முன்னோடி ஸ்ரீ கிருஷ்ணர் தான். கவுன்சிலிங் சொல்றாங்க இல்லையா, இந்த கவுன்சிலிங்க்கு முதல் முன்னோடி ஸ்ரீ கிருஷ்ணன், கண்ணன். நீ கண்ணதாசனுடைய கவிதைகள் படித்தால் நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய இதெல்லாம் ஆற்றுப்படுத்தப்படும். எனக்கு ஆரம்ப காலத்துல திருமணத்துக்கு முன்னாடி இருந்த மனதில் இருந்த கஷ்டங்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தியவன் கண்ணதாசன். என்னடா துன்பம் அதை எட்டியுதை வாழ்ந்துவார் எப்போது முன்னை நம்பி, இடுகாடு போனவின் நடுவீடு அழைக்குமோ ஏரி விளை ஆடு தம்பி, பின்னினால் வெட்டி இளைவிருந்தால் கந்தல் இதில் வேதனை கொண்டு வெம்பி விலை செய்ய வேண்டுமோ பேரிடு புகலிடு பின்பிணி தங்க கம்பி சொன்னவன் கண்ணதாசன். அப்படி கண்ணதாசன் அப்படி ஒரு தள்ளு தள்ளி விட்டா என்னோட இயக்கம் என்னை மேல தூக்கி வச்சிருக்கு. இவ்வளவு பேர் இவ்வளவு தூரம் நடக்கிற அளவுக்கு நான் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னா அண்ணா அபிராமி. சிலர் சொன்னாங்க, சார் சொல்லும்போது சொன்னார் மனைவியை பத்தி. இதே கூட இருக்கக்கூடிய நண்பர் 6-2க்கு வருவோம் ஓட்டிக்கு, ஓட்டிக்கு வர காசு போட. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்? ஓட்டிக்கு வந்தா சப்போர்ட் பண்ணமுல்ல. மனைவி கஷ்டப்படக்கூடாது, தூங்குறத முழிக்கக்கூடாதுன்னு 5:30க்கு 5 மணிக்கு எந்திரிச்சு சத்தம் இல்லாமல் போய் பாத்ரூமில் குளிச்சுட்டு ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு வச்சு இவரும் குடிச்சுக்கிட்டு காஃபி போட்டு வச்சுட்டு உள்ளே வருவார் நம்ம நண்பர் ஒருத்தர். ஒரு நாள் வந்தோடனே அப்படி நாங்கள் போய் கேண்டீனில் காஃபி சாப்பிட்டு வரோம். உடனே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு டீ வச்சு சாப்பிட்டியா? அங்கேருந்து உடனே ரீப்ளை, ஏன் நீ டீ வச்சுட்டு போகல? நான் லேட் ஆகி போச்சு அதனால் வைக்கல. காலையில் அவர் ஓட்டிக்கு வரும்போது கூட அவர் இப்படி பண்ணுவார். இன்னொரு நண்பர் இருந்தார், இறந்துட்டார் அவர். 6:02 வரும்போது சத்தம் இல்லாமல் கதவை சாத்திட்டு வந்துடுவார் உள்ள ஓட்டிக்கு வரும்போதே. முன்னாடி 3:30 மணிக்கு போகணும் ஓட்டி, ஓட்டி காசு தானே. எத்தனை பேர் 3:30 மணிக்கு வீட்டுக்கு போனோம்? போனால் பொண்டாட்டி கதவை தட்டினா சத்தம் போடுவான், அதனால போகக்கூடாது, இங்கேயே படுத்து காலையில் போவோம். அது 3:30 மணிக்கு போகிறது போய் இப்போ 1 மணிக்கு போகிறது கூட பயந்து நம்ம இங்கேயே படுத்துக்கிறோம். உண்டா இல்லையா? வீட்டில் போய் கதவை தட்டினா வீட்டுக்காரமா சண்டைக்கு வரும், எதுக்குடா இங்கேயே தூங்கிடுவோம். இதுக்கு ஓட்டிக்கும் டியூட்டிக்கும் வரும்போது சம்பளத்துக்கு வரும்போது இந்த நிலை அப்படின்னா நான் இங்கிருந்து துவரங்குறிச்சி காலையில் 6 மணிக்கு இருக்கணும். நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு போவேன். கதவை தட்டுவேன், கதவை திறந்துடுவாங்க. பேருக்கு 1 மணி நேரம் படுத்திருப்பேன். எழுந்து 6 மணிக்கு துவரங்குறிச்சி போகணுன்னா 70 கிலோமீட்டர் தாண்டி போகணும், 80 75 80 கிலோமீட்டர் தாண்டி போகணுன்னா 4 மணிக்கு முன்னாடி இந்த ட்ரைனிங் சென்டரில் பஸ் ஏறும். அப்போ கூட எந்திரிச்சு எனக்கு காஃபி போட்டு கொடுத்து போவேன். அங்கே போனால் நான் அன்னைக்கு அனுப்பி விடுவாங்க. அப்போ கூட அங்கே போனால் நைட்டு 9 மணி ஆகுது. அதுக்கு முன்னாடி பசங்க விட மாட்டாங்க நம்மளை. இப்போ இங்கே எப்படி இவங்க பேசுனாங்களோ அதே போல் அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்ய பிள்ளைகள்லாம் ஜி இருங்க ஜி போகலாம், ஜி இருங்க ஜி போகலான்னு இரவு உணவு கொடுத்து தான் அனுப்புவாங்க. பஸ் ஏறும்போதே சொல்லுவேன், சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பிட்டுட்டு படுத்துக்க, நான் வந்துடுறேன்னு. ஆனால் நான் அங்கிருந்து 9 மணிக்கு புறப்பட்டு 11:30 12 வீட்டுக்கு வர போது அப்பவும் இருந்து ஏதாவது தோசை, ஒரு தோசையாக சாப்பிடணும், இல்லை ஒரு வாழைப்பழமாக சாப்பிடணும், கொஞ்சம் காஃபியாவது குடிக்கணும், இல்லாமல் என்னை தூங்க விட மாட்டேன். அப்படி இப்படி சங்க வேலைக்கு பொது வேலைக்கு போகும் பொழுது கரூர் போவேன், அங்கே போவேன், இங்கே போகும்போது அதே தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட பெரும்பாலும் வீட்டில் இல்லை. ரெண்டு இந்த மாதிரி குழந்தைகள், 2 பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரி வளர்த்தான். அதில் ஒரு காரணம் இருக்குது, சாஸ்திரம் இருக்குது. என்னன்னா, கணவன் செய்யக்கூடிய புண்ணியத்துல 50% மனைவிக்கு சாரும். கணவன் என்ன புண்ணியம் செய்தாலும் மனைவிக்கு அந்த புண்ணியத்துல 50% சாரும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. பாவம் பண்ணா சாராது. சரி, மனைவி செய்யக்கூடிய புண்ணியம் கணவனுக்கு சாருமா? சாராது. மனைவி செய்யக்கூடிய புண்ணியம் மனைவிக்கு மட்டும்தான், கணவன் செய்யக்கூடிய பாவம் கணவனுக்கு மட்டும்தான். ஆனா கணவன் செய்யக்கூடிய புண்ணியத்துல பாதி 50% மனைவிக்கு சேரும். இது சாஸ்திரம் சொல்றது, நம்ம இந்து தர்மத்துல சொல்லக்கூடியது. ஆக புண்ணியத்தை செய்யும் பொழுது நான் செய்கிறேன்னா என் வீட்டுக்காரிக்கு அதுல பங்குண்டு. அதை தான் இப்ப எல்லாம் சொன்னீங்க. அதே போல இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், எல்லாம் பாராட்டுறதெல்லாம் நான் வெளியே போனால் பாராட்டுவாங்க, யாருமே பாராட்டுறது இல்லை, வீட்டுக்காரமாக பாராட்டுவாங்க. இப்போ தான் சார் சொன்னதெல்லாம் சொல்றேன். பிறகு எங்ககிட்ட ஒருத்தர் இருந்தார், சொன்னார், வீட்டுக்காரமாக சொல்ல, ஆமாம் நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க ஜிஜின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, உங்களை பாராட்டுவாங்க, எனக்கு என்ன லாபம் அதனால அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், சப்பரத்தில் தேரில் தெய்வம் போகும், அந்த தெய்வத்துக்கு பூஜை எப்படி நடக்கும் அப்படின்னா, கோயில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு என்ன சாநித்தியம் இருக்கோ, செல்வாக்கு இருக்கோ, அதற்கேற்ப தேரோட்டத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கு பூஜை நடக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லாத சாமி வெறுமனே 4 பேர் தூக்கிட்டு போவான். அதே திருவண்ணாமலையிலையோ திருவாரூர்லையோ தேர் போச்சுன்னா எத்தனை ஆயிரம் பேர், சித்திரை திருவிழாவுக்கு எத்தனை ஆயிரம் பேர் சாமி தேர் போனா. ஏன்னா மூலவருக்கு இருக்கக்கூடிய சாநித்தியம் தான் உற்சவருக்கு வரும். ஆண்கள் எல்லாம் உற்சவர் மாதிரி. நான் எனக்கு என்ன அர்ச்சனை நடந்தாலும் என்ன நடந்தாலும் அது அனைத்தும் மூலவராக இருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து இருக்கக்கூடிய என் மனைவிக்குத்தான் சாருமே ஒழிய அது எனக்கு சாராது. ஆகவே வந்து அவங்களுக்கு சொன்னது புண்ணியம். ஏதோ ஒரு இடத்துல என் வீட்டுக்காரியை பற்றி சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். ஆக எல்லாரும் இங்கே வந்து சாதாரண ஒரு இளைஞனாக வந்தேன். 41 வருஷம் ஆச்சு திருச்சிக்கு வந்து. 21/4/1979 அப்ரண்டிஸாக ட்ரைனிங் சென்டருக்குள்ளே வந்தேன். இந்த இடத்துல 26/8/1989 NMR இந்த மிஷினுக்கே வந்தேன். செப்டம்பர் 7 1982 ரெகுலர் அப்பாயின்மெண்ட் வந்தேன். அப்படியே 37.5 வருஷம் ரெகுலர் அப்பாயின்மெண்ட்டில் இது வரைக்கும் ஓடி இது வரைக்கும் இருந்தேன். இதனால் இந்த நிறுவனத்தினால எனக்கு கிடைச்சது என்னென்னா, எனக்குன்னு ஒரு அறிமுகம். என் ஊருக்குள்ளே போனால் யாருப்பா வந்திருக்கீங்கன்னா என் தாத்தா சொல்லணும், மூலக்காட்கார பேரை வந்திருக்கேன்னு சொல்லணும். என்னுடைய அடையாளம். எங்க இப்போ பங்காளிகள்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க, அவரோட பேரன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் போனால் திருச்சியிலேருந்து வந்திருக்கேங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும், அடையாளம் புரிஞ்சிடும். அப்போ எனக்கென்று ஒரு அடையாளம், எனக்கென்று ஒரு அறிமுகம், எனக்கென்று ஒரு முகவரி கொடுத்தது இந்த நிறுவனம். அதில் வந்து நான் எந்த இதையும் சொல்ல, அதான் தம்பிகளுக்கு சொல்கிறேன், நமக்கு இன்னைக்கு இருக்குன்னு சொன்னால் முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கு, ஒரு மனைவி கிடைத்திருக்கான்னா அதுக்கு காரணம் இந்த நிறுவனம். நல்ல பொண்ணு இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு யார் மண் பொண்ணு கொடுப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்க. இந்த நிறுவனத்தில் வேலை செய்யறதுனால தான் உங்களுக்கு பொண்ணே கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை இல்லை, அந்த பொண்ணு கொடுத்துருப்பாங்களான்னு கேளு, போய் கேட்டு பாருங்களேன். சொந்தக்கார பொண்ணு, தாய் மாமன் பொண்ணா இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. இந்த கம்பெனியில் வேலை செய்யறதுனால தான் பொண்ணே கொடுக்குறாங்க. அதனால இந்த நிறுவனம் வளரணும் என்று எல்லாரும் நினைக்க நேர்மறை சிந்தனை வேணுங்க. எதிர்மறை சிந்தை, யோயோ வீணா போயிடும், போச்சு, முடிஞ்சு போச்சு அத்தனை அப்படின்னு நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிறுவனம் மீண்டும் உயிர்த்தெழும். உயிர்த்தெழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்ன பிரச்சனைனா, வரையறைக்குள்ள வாழுவதற்கு நாம் தயாராக இல்லை. சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ தயாராக இல்லை. 70 வருஷ விளைவு. ஒரு காமராஜர் மாதிரி ஒரு முதலமைச்சர், கக்கன் மாதிரி ஒரு தலைவர், ஒரு மந்திரி கிடைக்கலன்னா ஏன்? அவர்களெல்லாம் வரையறைக்குள் வர்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டார்கள். அதனால அப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மளுக்கு கிடைச்சாங்க. இப்ப வளர்க்கக்கூடியது எந்த வரமுறையும் கிடையாது, எந்த வரையறையும் கிடையாது, சட்டத்திட்டம் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாது. நம்ம அப்படிப்பட்ட வளர்க்க காரணத்தினாலதான் இன்னைக்கு நல்ல தலைவர்கள் நமக்கு கிடைக்கல, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் கிடைக்கல. நம்பிக்கையோடு இருங்கள். இந்த நிறுவனம் மீண்டும் உயிர்த்தலும் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு, நம்மை போன்ற இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு விருட்சமாக இருந்து நிழல் தரும், பயன் தரும். அதற்கு அன்னை அபிராமி அருள் புரிவாள் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். இன்று மாலை எங்களுடைய வீட்டில் நேற்று விருந்து வச்சுட்டே இருந்தாலும் எல்லாரும் தம்பிகள்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அதனால சின்னதா ஒரு தேநீர் விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அனைவரும் வீட்டு வரைக்கும் வரணும்னு கேட்டுக்கிட்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும் இந்த அளவுக்கு உருவாக்கிய அன்னைக்கு தெய்வத்திற்கு பிரார்த்தனையும் செய்து கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழாவின் தொகுத்து கொடுத்த சாரா ஐயா ஜெகதீஸ்வரர் சாராவுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை வகித்த நமது அதிகாரி ஐயா டாக்டர் சாருக்கும்.